Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் ஹெல்த்தியான ஒரு tiffinrecipe தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிள் தான். இது செய்கிறதுக்காக பேனில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நல்லா கலந்து கொடுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கேரட், அதுக்கப்புறமா பாதி அளவு சௌச்சௌ, இந்த ரெண்டையும் வந்து துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சௌச்சௌவுக்கு பதிலாக சொரக்காய் கூட நீங்கள் வந்து துருவிட்டு இந்த மாதிரி ஒரு கப் அளவு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்ததான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதில் கேரட்டும் சௌச்சவும் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வேணும்னா பீன்ஸை கூட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். மொட்டைகோசையும் நல்லா வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதை வந்து இறக்கி வச்சுட்டு இப்போ ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு கூட வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு நாம் வதக்கி வச்ச காய்கறிகளையும் இது கூடவே சேர்த்துடலாங்க. காய்கறி வதங்குறதுக்கு நான் அதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருந்தேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அடுத்ததாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுக்கலாம். உடனே வந்து நம்ம தண்ணி விட்டு பிசையக்கூடாதுங்க. நம்மளோட காய்கறிகள்லேயே வந்து தண்ணி வந்து இருக்குது. அதனால் ஓரளவு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு டைட்டாக பிசைஞ்சாதான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. நம்ம வந்து கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிட்டோம்னா அந்த டேஸ்ட் கூட நமக்கு வந்து கொஞ்சம் மாறி வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு, அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழை இலையில நான் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து தடவிக்கிறேன். நீங்கள் வாழை இலை இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயை வந்து இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுட்டு மாவுலேருந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக பிடிச்சி வச்சு நம்ம வந்து தட்டிக்கலாங்க. உங்களால் எந்த அளவுக்கு லேசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தட்டிக்கணும். நான் வந்து வாழை இலையை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுட்டேங்க. ரவுண்ட் ஷேப்பில் நம்ம தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால தான் பாருங்கள் இந்த அளவுக்கு நான் லேசாக வந்து தட்டிட்டேன். அவ்வளோதான். இப்போ தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணிக்கலாம். அது மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து தடவி விட்டுக்கோங்க. இப்போ அந்த இலையோடு சேர்த்து போட்டுட்டு இலையை வந்து நம்ம எடுத்துடலாம். நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் தட்டியிருந்தீங்கன்னா கையில் எடுத்து போடுற மாதிரி இருக்குங்க. மேலே வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா பொறுமையாக வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணுங்க.
ஒரு சைட் வெந்ததுமே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு லேசாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்ல டேஸ்டான டிஃபன் வந்து நமக்கு ரெடிங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சட்னியே தேவைப்படாது, நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இந்த healthytiffin பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட fromournest சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.